வணக்கம். கனடா மற்றும் ஒன்டாரியோவில் நவம்பர் 2025 அமலுக்கு வரும் புதிய சட்டங்கள் மற்றும் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் 5 முக்கிய சீர்திருத்தங்கள் பட்டுள்ளது குறித்து விரிவான பார்வையை பார்க்கலாம். கனடாவும் ஒன்டாரியோவும் நவம்பர் 2025 நோக்கி செல்லும் போது ஒரு பெரிய அளவிலான புதிய சட்டங்கள், கொள்கைகள் மற்றும் ஒழுங்குமுறை மாற்றங்கள் அமலுக்கு தயாராகி வருகின்றன. இந்த மாற்றங்கள் இங்கு வசிக்கும் குடியிருப்பாளர்களின் அன்றாட வாழ்க்கை, அவர்கள் வாகனம் ஓட்டும் விதம், பணிபுரியும் முறை, ட்ரோன்களை இயக்கும் விதி, வேக அமலாக்க கேமராக்கள் மீது நடவடிக்கை மற்றும் காலி வீட்டு வரி போன்ற பலவற்றை மறுசீரமைக்க உள்ளன. இந்த புதுப்பிப்புகள் வெளிப்படைத்தன்மை, நேர்மை மற்றும் நவீனமயமாக்கலை மேம்படுத்தும் நோக்கில் மத்திய மற்றும் மாகாண சீர்திருத்தங்களின் ஒரு பகுதியாகும். இது வரவு செலவு திட்டம், கொள்முதல், போக்குவரத்து பாதுகாப்பு மற்றும் சொத்துரிமை என பல துறைகளில் தாக்கத்தை ஏற்படுத்தும். நீங்கள் ஒரு வீட்டு உரிமையாளர், ஓட்டுநர், சிறு வணிக உரிமையாளர் அல்லது தொழில்நுட்ப ஆர்வலராக இருந்தாலும் இந்த மாற்றங்கள் உங்கள் அன்றாட வாழ்க்கையை பாதிக்கக்கூடும். புரட்சிகரமான பை கனேடியன் கொள்கையின் அறிமுகம் முதல் கனடாவின் ட்ரோன் விதிமுறைகளுக்கான நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட புதுப்பிப்புகள் மற்றும் மத்திய வரவு செலவு திட்ட சுழற்சி வரை இந்த மாதம் சீர்திருத்தங்கள் மற்றும் மாற்றங்கள் நிறைந்ததாக உள்ளது. முதலாவதாக பை கனேடியன் கொள்கை முதல் படிகளை எடுக்கிறது. வரவிருக்கும் மத்திய பட்ஜெட்டின் முக்கிய கூறுகளில் ஒன்று நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட பை கனேடியன் கொள்கையாகும். இது 2026 முழுமையாக அமலுக்கு வருவதற்கு முன்பு நவம்பர் 2025 தொடங்குகிறது. இந்த நடவடிக்கை மத்திய அரசு பொருட்கள் மற்றும் சேவைகளை எவ்வாறு கொள்முதல் செய்கிறது என்பதில் ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றத்தை குறிக்கிறது. இது உள்நாட்டு தொழில்களை வலுப்படுத்தவும் கனேடிய வேலைகளை பாதுகாக்கவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த கொள்கை மத்திய அரசு துறைகள் மற்றும் ஏஜென்சிகள் கொள்முதல் முடிவுகளை எடுக்கும்போது கனேடிய சப்ளையர்கள் மற்றும் உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும். இது வெளிநாட்டு நிறுவனங்களை முழுமையாக விலக்குவது அல்ல என்றாலும் சாத்தியமான இடங்களில் கனேடிய விருப்பங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என்று இது கட்டளையிடுகிறது. உள்கட்டமைப்பு திட்டங்கள், ஐடி அமைப்புகள் மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி நிறுவனங்களுக்கான அரசாங்க ஒப்பந்தங்கள் முதலில் உள்நாட்டு விற்பனையாளர்களை நாடும். கனேடிய உற்பத்தியாளர்கள் மற்றும் சிறு வணிகங்களுக்கு இது பில்லியன் கணக்கான டாலர்கள் மதிப்பிலான புதிய வாய்ப்புகளை திறக்கக்கூடும். கொள்முதல் மாற்றங்களுடன் ஓட்டோவா மத்திய ஜொப் பேங்க் தளத்தை மேம்படுத்த 5 ஆண்டுகளில் 50 மில்லியன் முதலீடு செய்கிறது. நவம்பர் மாத இறுதிக்குள் ஜொப் பேங்கின் மொபைல் அப்ளிகேஷன் தனிப்பயனாக்கப்பட்ட வேலை பரிந்துரைகள் மற்றும் மேம்படுத்தப்பட்ட தேடல் வடிப்பான்களை கொண்டிருக்கும். இது முதலாளிகளை வேலை தேடுபவர்களுடன் திறமையாக இணைக்கும். இரண்டாவதாக, கனடாவின் புதிய வரவு செலவு திட்ட கட்டமைப்பு தொடங்குகிறது. மத்திய அரசு தனது வரவு செலவு திட்டங்களை எவ்வாறு திட்டமிடுகிறது மற்றும் வழங்குகிறது என்பதை மாற்றியமைக்கிறது. நிதியமைச்சர் சாம்பியன் அறிவித்தபடி ஒரு புதிய கேபிட்டல் பட்ஜெட்டிங் பிரேம்வொர்க், அதாவது மூலதன வரவு செலவு திட்ட கட்டமைப்பு நவம்பர் 2025 பட்ஜெட் 2025 ஒரு பகுதியாக அறிமுகமாகும். இந்த நவீனமயமாக்கல் வீடமைப்பு, உள்கட்டமைப்பு மற்றும் சுத்தமான எரிசக்தி போன்றவற்றில் கனேடியர்களுக்கு நீண்டகால நன்மைகளை உருவாக்கும் திட்டங்களுக்கு முன்னுரிமை அளிக்க வடிவமைக்கப்பட்டுள்ளது. முன்னதாக மத்திய பட்ஜெட் பொதுவாக வசந்த காலத்தில் தாக்கல் செய்யப்படும். இதனால் உள்கட்டமைப்பு மற்றும் கட்டுமான திட்டங்கள் நிதியாண்டின் தொடக்கத்துக்கு பிறகு காத்திருக்க வேண்டியிருந்தது. புதிய அட்டவணையின் கீழ் பட்ஜெட்டுகள் இலையுதிர் காலத்தில் சமர்ப்பிக்கப்படும். அதே நேரத்தில் பொருளாதார மற்றும் நிதி அறிக்கை ஒவ்வொரு வசந்த காலத்திலும் வரும். இந்த தலைகீழ் மாற்றம் கோடைகால கட்டுமான பருவத்துக்கு முன்னதாகவே திட்டங்களை அங்கீகரிக்கவும் தொடங்கவும் உதவும். மத்திய பட்ஜெட் இப்போது நவம்பர் 4ஆம் தேதியன்று வெளியிடப்பட உள்ள நிலையில் இந்த மாற்றம் கட்டுமானத்துறை போன்ற அரசாங்க நிதி சுழற்சிகளை சார்ந்திருக்கும் தொழில்களுக்கு அதிக முன்கணிப்பு தன்மையை வழங்குகிறது. மூன்றாவதாக ட்ரோன் விதிமுறைகளில் பெரிய மாற்றம். ஒன்டாரியோ மற்றும் நாடு முழுவதும் உள்ள பொழுதுபோக்கு மற்றும் வணிக ட்ரோன் பைலட்ஸ் நவம்பர் 4, 2025 முதல் வான்வெளி விதிகளில் ஒரு பெரிய மாற்றத்தை காண்பார்கள். டிரான்ஸ்போர்ட் கனடாவின் புதுப்பிக்கப்பட்ட ட்ரோன் விதிமுறைகள் செயல்பாட்டு சுதந்திரத்தை விரிவுபடுத்தும் அதே வேளையில் பாதுகாப்பு மற்றும் சான்றிதழ் தரங்களை கடுமையாக்குகின்றன. மிகவும் குறிப்பிடத்தக்க புதுப்பிப்புகளில் நடுத்தர அளவிலான ட்ரோன் செயல்பாடுகளை 25 கிலோவுக்கு மேல் மற்றும் 150 கிலோ வரை ஸ்பெஷல் பிளைட் ஆபரேஷன் சர்டிபிகேட் தேவைப்படாமல் காட்சி பார்வை எல்லைக்குள் சட்டப்பூர்வமாக்குவது அடங்கும். கூடுதலாக முதல் முறையாக சில பார்வைக்கு அப்பாற்பட்ட மற்றும் நீட்டிக்கப்பட்ட பார்வைக்கு அப்பாற்பட்ட செயல்பாடுகள் குறைந்த ஆபத்துள்ள நடவடிக்கைகளுக்கு SFOC செயல்முறை இல்லாமல் அனுமதிக்கப்படும். புதிய விதிகள் இரண்டு முக்கிய சான்றிதழ் வகைகளை அறிமுகப்படுத்துகின்றன. பைலட் சர்டிபிகேஷன், அட்வான்ஸ்ட் ஆபரேஷன்ஸ். இரண்டாவதாக ஆபரேட்டர் சர்டிபிகேஷன். நவம்பர் 4ஆம் தேதிக்கு பிறகு SFOC RPASக்கு விண்ணப்பிக்கும் எவரும் செயலாக்க கட்டணம் செலுத்த வேண்டும், அவசரகால பதிலில் ஈடுபட்டுள்ள அரசாங்க நிறுவனங்களை தவிர. நான்காவதாக வேக அமலாக்க கேமராக்கள் மீது நடவடிக்கை. ஒன்டாரியோ மாகாண அரசாங்கம் நகராட்சிகளின் தானியங்கி வேக அமலாக்க கேமராக்களின் பயன்பாட்டை தடை செய்யும் சட்டத்தை முன்னெடுத்துள்ளது. அமலாக்க திட்டங்கள் முடிவுக்கு வர தொடங்குவதால் நவம்பர் 2025 இந்த மசோதாவின் உண்மையான விளைவுகள் தெரியவரும். தற்போதைய அமைப்பின் கீழ் நகராட்சிகள் வேக வரம்பை மீறும் ஓட்டுநர்களுக்கு தானாகவே அபராதம் விதிக்கும் வேக கேமராக்களை பயன்படுத்தலாம். டொரண்டோ மற்றும் மிசிசாகா போன்ற நகரங்கள் இந்த சாதனங்கள் மூலம் ஆண்டுதோறும் மில்லியன் கணக்கான டாலர்களை அபராதமாக பெற்றுள்ளன. பிரீமியர் டக் ஃபோர்ட் இந்த நடைமுறையை பணப்பறிப்பு என்று விமர்சித்துள்ளார். இது உண்மையான சாலை பாதுகாப்பை மேம்படுத்துவதை விட ஓட்டுநர்களை தண்டிப்பதாக கூறினார். பிரம்டன் மேயர் பேட்ரிக் பிரவுன் மற்றும் பெர்லிங்டன் மேயர் மரியன் மீட்போர்டு உள்ளிட்ட சில உள்ளூர் தலைவர்களின் எதிர்ப்பு இருந்த போதிலும் மாகாணம் தொடர தயாராக உள்ளது. வேக கேமராக்களை பயன்படுத்தும் நகராட்சிகள் நவம்பர் நடுப்பகுதிக்குள் புதிய பாதுகாப்பு அறிவிப்பு பலகைகளுக்கு மாற வேண்டும். செப்டம்பர் 2026க்குள் ஒளிரும் விளக்குகள் கொண்ட அடையாளங்கள் கேமராக்களை முழுமையாக மாற்றும். ஐந்தாவதாக டொரண்டோவில் காலி வீட்டு வரி அறிவிப்பு தொடங்குகிறது. டொரண்டோ வீட்டு உரிமையாளர்கள் இன்று, அதாவது நவம்பர் 3ஆம் திகதியை குறித்துக் கொள்ள வேண்டும். அன்று 2025 வரி ஆண்டுக்கான வேக்கன்ட் ஹோம் டேக்ஸ் VHTயின் அறிவிப்பு காலம் தொடங்குகிறது. வீட்டு பற்றாக்குறையை எதிர்ப்பதற்காக அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த வரி உரிமையாளர்கள் தங்கள் குடியிருப்பு சொத்துக்கள் முந்தைய ஆண்டில் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்ததா அல்லது காலியாக இருந்ததா என்பதை அறிவிக்க வேண்டும். நீண்ட காலமாக காலியாக இருக்கும் சொத்துக்களுக்கு வரி விதிக்கப்படலாம். அந்த வருவாய் மலிவு விலை வீடமைப்பு திட்டங்களுக்கு ஒதுக்கப்படும். ஆண்டு அறிவிப்பை முடிக்க சொத்து உரிமையாளர்கள் டொரண்டோ நகரத்தின் VHT போர்ட்டலில் தங்கள் வாடிக்கையாளர்கள் எண் மற்றும் சொத்து விவரங்களை பயன்படுத்தி உள்நுழைய வேண்டும். இந்த போர்ட்டல் நவம்பர் 3 அன்று திறக்கப்பட்டு, அதாவது இன்று திறக்கப்பட்டு 2026 முற்பகுதி வரை கிடைக்கும். இந்த அறிவிப்பு வெளியானதிலிருந்து கெடு கொடுக்கப்பட்ட தேதிக்குள் அறிவிக்க தவறினால் அபராதம் விதிக்கப்படலாம் அல்லது சொத்து தானாகவே காலியாக வகைப்படுத்தப்பட்டு அந்த யூனிட் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்தாலும் கூட வரி விதிக்கப்படலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது இந்த மாற்றங்கள் குறித்து நிபுணர்களிடையே பகுப்பாய்வு மற்றும் பொது எதிர்வினைகள் காட்டப்பட்டு வருகின்றன. பட்ஜெட் மாற்றம். பொருளாதார வல்லுநர்கள் புதிய மூலதன வரவு செலவு திட்ட கட்டமைப்பை வரவேற்றுள்ளனர். பை கனேடியன் கொள்கை. தொழிற்சங்கங்கள் மற்றும் கனேடிய உற்பத்தியாளர்கள் இதை வரவேற்றாலும் சில வர்த்தக நிபுணர்கள் சர்வதேச கூட்டாளிகளுடன் பதட்டங்கள் ஏற்படக்கூடும் என்று எச்சரிக்கின்றனர். ட்ரோன் சமூகம். ட்ரோன் தொழில் தலைவர்கள் புதிய விதிகள் புதுமைக்கு வழிவகுக்கும் என்று கூறுகின்றனர். வேக கேமரா தடை. பொதுமக்களின் கருத்து பிளவுபட்டுள்ளது. சிலர் இது நியாயமற்ற அபராதங்களுக்கு எதிரான வெற்றியாக காண்கின்றார்கள். மற்றவர்கள் பள்ளி மண்டல பாதுகாப்பு குறித்து கவலைப்படுகிறார்கள். வீட்டு வரி VHT டொரண்டோவின் ரியல் எஸ்டேட் சந்தையில் விவாதத்தை தூண்டுகிறது. ஒட்டுமொத்தமாக இந்த நவம்பர் 2025 சீர்திருத்தங்கள் கனடாவும் ஒன்டாரியோவும் பொருளாதார, தொழில்நுட்ப மற்றும் சமூக அழுத்தங்களுக்கு ஏற்ப எவ்வாறு தங்களை மாற்றியமைத்துக் கொள்கின்றன என்பதை காட்டுகிறது. இது 2026 நோக்கிய ஒரு தெளிவான திசையை காட்டுகிறது. மத்திய அரசின் புத்திசாலித்தனமான பட்ஜெட் திட்டமிடல், கனேடிய தயாரிப்புகளுக்கு அளிக்கப்படும் முன்னுரிமை அல்லது ட்ரோன் ஆபரேட்டர்களுக்கான புதிய சுதந்திரம் என எதுவாக இருந்தாலும் ஒவ்வொரு மாற்றமும் மிகவும் சுறுசுறுப்பான மற்றும் தன்னம்பிக்கை கொண்ட கனடாவை நோக்கிய ஒரு படியை பிரதிபலிக்கிறது. ஒன்டாரியோ குடியிருப்பாளர்களை பொறுத்தவரை இந்த மாற்றங்கள் குறித்து தெரிந்து கொள்வதும் முன்கூட்டியே திட்டமிடுவதும் இந்த உருமாற்றங்கள் கொண்டுவரும் வாய்ப்புகளை முழுமையாக பயன்படுத்திக் கொள்வதும் அவசியமாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய பட்ஜெட் நாளை தினம், அதாவது நவம்பர் 4, 2025 அன்று வெளியிடப்பட உள்ள நிலையில் அமலுக்கு வரவுள்ள இந்த புதிய முக்கிய சட்ட மாற்றங்கள் மற்றும் புதிய கொள்கைகள் குறித்த உங்கள் கருத்துக்களை கனேடிய மக்கள் கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம். இதேபோன்ற செய்தியை உடனுக்குடன் பெற்றுக்கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது. வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கு உங்களுடைய கனேடிய இலக்கங்களை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கனேடிய இலக்கங்கள் மட்டும் எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைக்கப்படும்.